அன்பார்ந்த madhatv நேயர்களுக்கு வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே புனித donbosco அவர்கள் இல்லற வாழ்க்கையில் வாழக்கூடிய நாம் எவ்வாறு வாழ வேண்டும், அவருடைய தத்துவங்கள் எவ்வாறு குடும்பங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். புனித donbosco திரு அவையில் பீட்டர் ஆரோக்கியசாமி நான் சலேசிய உடனுழைப்பாளராக வாக்குறுதி எடுக்கப்பட்டு ஒரு பொதுநிலை சலேசியராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். நம்மளுடைய இந்த சலேசிய உடனுழைப்பாளர் பணியானது ஒரு 4 நிலைகளில் புனித donbosco அவர்கள் வலியுறுத்துகின்றார். இளையோர்களை மீட்டெடுத்தல், கல்வி பணியினை புகுட்டுதல், அரசியலில் ஈடுபடுதல், சமூக பணியை செய்வதல் போன்ற 4 விதமான பணிகளை அவர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். சலேசிய உடனுழைப்பாளராகிய நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கிய பணியே புனித donbosco அவர்கள் 2 வயதில் தன்னுடைய தந்தையை இழந்த பொழுது அம்மா மார்கரெட் அவர்கள் தந்தையாகவும் தாயாகவும் இருந்து அவர்களுக்கு சிறந்த ஒரு ஆன்மீக வழிகாட்டியாகவும் இருந்து ஒரு குருவாக உயர்த்தப்பட்டு புனித நிலைக்கு திரு அவையால் உயர்த்தப்படும் அளவுக்கு தங்களோடு இணைந்து பயணித்தார்கள். தங்களுடைய பயணத்தில் சிறிய தடங்கள் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த இளைஞர்களுடைய இயல்பு நிலையை அம்மா மார்கரெட் அவர்களிடம் donbosco அவர்கள் விளக்கி கூறின அந்த ஒரு இயல்பு நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய இளையோர்களையும், சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய இளையோர்களையும் பல மாநிலங்களிலிருந்து தெரித்து ஆங்காங்கே வந்திருக்கக்கூடிய இளையோர்களையும் நாம் கண்டறிந்து அவர்களுடைய ஆன்மாக்களை மீட்டெடுத்து புனித donbosco எவ்வாறு அவர்களை அரவணைத்தார்களோ அதே போல நாம் அரவணைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்றாடம் செய்யக்கூடிய திருப்பலியில் கலந்து கொள்ளுதல், வேத புத்தகங்களை வாசித்தல், பாவ சங்கீதன சடங்குகளில் ஈடுபடுதல், ஜெபமாலை செபித்தல், நற்கருணை பக்தி, இந்த மாதிரி சிறு சிறு காரியங்கள் கண்டிப்பாக நம்ம இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மன மாற்றத்தையும் மன உறுதியையும் கண்டிப்பாக கொடுக்கும். இதன் மூலமாக இவர்களை சிறந்து வளர்த்து இந்த சமுதாயத்தில் சிறந்த தலைவர்களாக, முக்கியமாக சமுதாயத்தில் தொண்டாற்றக்கூடிய பணியாளர்களாகவும், திருச்சபையினுடைய பணியாளர்களாகவும், அரசியலில் ஈடுபட்டு இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாபெரும் புரட்சியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தலைவர்களாக உருவெடுக்க நாம் நம்மளுடைய இந்த தொன்போஸ்கோவுடைய வழிகாட்டி கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு கூறி, திருச்சபையினுடைய வளர்ச்சிக்காகவும் சமூகத்துடைய மாற்றத்திற்காகவும் இணைந்து தொன்போஸ்கோனுடைய வழியில் நாம் நடப்போம்.